பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம், ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹு வல் மலாயிகத்து வலுல் இல்மி காயிமன் பில் கிஸ்த். கண்ணியமிக்க இந்த சபையின் தலைவர் அவர்களே, ஜமாத்துல் உலமாவுடைய நிர்வாகிகளே, இங்கே சிறப்பிக்கப்பட்டிருக்கின்ற முதுபெரும் உலமாக்களே, புரவலர்களே, இங்கே திரளாக வந்திருக்கின்ற சமுதாய பெருமக்களே, Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதுபெரும் ஆலிம்களை கண்ணிய செய்வோம். இந்த அற்புதமான சிந்தனை எங்கிருந்து வந்தது? உண்மையிலேயே இப்படி ஒரு சிந்தனை ஒரு சில உள்ளங்களில் வருமானால் அந்த உள்ளத்தினுடைய இஹ்லாஸை போற்ற வேண்டும். முதுபெரும் ஆலிம்களை கண்ணியம் செய்வது அல்லாஹ்வும் ரசூலும் தான். அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான் ஆலிம்களை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறை ஆலிம்களையும் வயது முதிர்ந்தவர்களையும் கண்ணியப்படுத்துவது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொன்னான், ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹு. அல்லாஹ் ஒருவன் தான், அவனுக்கு இணை துணை இல்லை. அதற்கு யார் சாட்சி? அல்லாஹ்வே சாட்சி, ஷஹிதல்லாஹ். அதற்கு அடுத்து அந்த இறைவனுடைய ஒருமைப்பாட்டுக்கு யாரை சாட்சியாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் தெரியுமா? வல் மலாயிகத்து வ உலுல் இல்மி காயிமன் பில் கிஸ்த். மலாய்க்கத்துமார்களையும் ஆலிம்களையும் அந்த இறைவனுடைய ஏகத்துவத்திற்கு சாட்சியாக ஆக்கி வச்சிருக்கான். எவ்வளவு கண்ணியம் கண்ணியம் கொடுத்திருக்கான் தெரியுமா? இந்த ஆயத்தினுடைய தஃசீர்ல இமாம் குர்துபி அவர்கள் சொல்றாரு, உலக மக்கள்ல சிறந்தவர்கள் யார்? ஆலிம்கள், மார்க்க கல்வி பெற்ற பெருமகனார்கள். அவர்களை தவிர அவர்களை விட உயர்ந்த சிறப்பு மிக்கவர்கள் யாரும் இல்லைங்கிறார். ஏன் அப்படி உலமாக்களை விட சிறப்பு மிக்க மனிதர்கள் இருந்திருந்தால் இங்கே அல்லாஹ் தன்னுடைய ஒருமைப்பாட்டிற்கு சாட்சியாக கொண்டு வந்த அந்த உலமாக்களோடு சேர்த்து அவர்களையும் சொல்லியிருப்பான். ஆகையினால இறைவனுடைய ஒருமைப்பாட்டிற்கு சாட்சியாக விளங்கக்கூடியவர்கள் ஆலிம்கள்.
தாவூஸ் ரஹ தாவூஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள், மின சுன்னதி ஐ யுவக்கர அர்பா. ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்து நான்கு பேர்கள் பெருமைப்படுத்தப்பட வேண்டியது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துகளில் ஒன்று. யாரு? அல் ஆலிம் து ஷைபா, ஆலிம், அடுத்து வயது முதிர்ந்தவர்கள், அதற்கு அடுத்து சுல்தான் ஆட்சியாளர், அதற்கு அடுத்து அல் வாலித் பெற்றோர். ஆக ஜமாஅத்துல் உலமா இன்று இந்த முதுபெரும் ஆலிம்களை கண்ணியப்படுத்துவதன் மூலமாக ஒரு கல்லில் இரண்டு மாங்காயை பெற்றுள்ளார்கள். ஒன்று ஆலிம்களை கண்ணியப்படுத்தி இருக்கிறார்கள், அதற்கு அடுத்து துஷைபா வயது முதிர்ந்தவர்களை. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்து. وعن أبي موسى الأشعري رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن من إجلال الله إكرام ذي الشيبة المسلم وحامل القرآن. அற்புதமான ஒரு ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு வயது முதிர்ந்தவரை கண்ணியப்படுத்துவதும் குர்ஆனை சுமந்து கொண்டிருக்கின்ற ஆலிம்களை கண்ணியப்படுத்துவதும் இறைவனை பெருமைப்படுத்துவதாகும். அப்படியானா அல்லாஹ்வை பெருமைப்படுத்துவதற்கு இந்த ஆலிம்களை கண்ணியப்படுத்த வேண்டும், முதியோர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆங்கிலம் தெரியாது. நம்ம ஜமாத்துடைய தலைவர் அவர்கள் என்னோட ஒரு சின்ன வேண்டுகோள் வைக்கிறாங்க, நீங்க சொன்ன ஹதீஸ் ஆங்கிலத்தை சொல்லியிருக்க அப்படின்ட்டு. It's from Prophet ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் says, inna min ijlalillah. If you want to uh, if you want to make pride of Allah, if you want to praise Allah, if you if you want to make the honor of Allah, you have to ikramu this shaiba wa hamil Quran. You respect the elder and the hamil Quran alim. So it means the uh, praising or uh, uh, giving respect to the elders and alim is a process of ikramillah, process of making the Allah's pride.
So it's very great honor. ஆகவே ஆலிம்களையும் அதே போன்று வயது மூத்தவர்களையும் கண்ணியப்படுத்துவது இறைவனை கண்ணியப்படுத்துவதாகும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை. பல ஹதீஸ்கள் நீங்க கேட்டீங்க. அதே போன்று சஹாபாக்களுடைய வழிமுறை இன்று இங்கே கூறப்பட்டது. ஸைத் பின் சாபித் அவர்கள் ஒரு தடவை தன்னுடைய வாகனத்தில் ஏறும்போது, உங்களுக்கு தெரியும், வாகனத்தில் ஏறுவதற்கு ஒரு சங்கி தொங்கும். அந்த சங்கினுடைய கீழே ஒரு பெடல் இருக்கும். அதை காலை தூக்கி வைக்கணும். அப்படி செய்யும்போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அங்க வந்து அந்த பெடலை பிடிச்சிக்கிட்டார் ஸைத் பின் சாபித் சௌரியமாக ஏறுவதற்காக. அப்படி அவர்கள் ஏறும்போது என்ன ஆகும்? தன்னுடைய கால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவருடைய கரத்தில் படும். உடனே சொன்னார்கள், லா தஃபால் இப்னு அப்பாஸ் இப்னு அம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதரின் சிறிய தகப்பனாருடைய மகனை இதை செய்யாதீங்க. அப்போ இப்னு அப்பாஸ் சொன்னார்கள், ஹாக்கதா உமிர்னா அன் அன் நுவக்கிர உலமான், இப்படித்தான் உலமாக்களை கண்ணியம் செய்ய வேண்டும் என்று நாம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறோம், அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறோம். பின்பு அவர்கள் ஏறிய பின்பு உடனே ஸைத் பின் சாபித் என்ன செய்தாங்க? அந்த ரசூலுல்லாஹ்வுடைய சிறிய தகப்பனாருடைய அப்பாஸுடைய மகனாகிய இப்னு அப்பாஸ் அவருடைய கைகளை பிடித்துக்கிட்டு முத்தமிட்டார்கள். அப்ப சொன்னார்கள், வ ஹாக்கதா உமிர்னா அன் நஃப்அல பி அஹ்லி பைத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்படித்தான் ரசூலுல்லாஹ்வுடைய அஹ்லு பைத்துகளை கண்ணியப்படுத்துவதற்கு நாம் அறிவுரைப்படுத்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். தனி அதற்கு அடுத்து இந்த ஜமாத்துல் உலமா ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு சேவையை செய்திருக்கிறது. தமிழகத்தில் உள்ள மூத்த உலமாக்களை ஒன்று சேர்த்து அவர்களை கண்ணியம் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஷீல்டு வழங்கி இருக்கிறார்கள். அவர்கள் தலப்பாய் கட்டியிருக்கிறார்கள். இது பிரம்மாண்டமான ஒரு கௌரவிப்பு. இது மட்டுமல்லாமல் இந்த உலமாக்களுக்கு ஒரு பொற்கிழி வழங்கி இருக்கிறார்கள். இது ஒரு பெரிய பெரும் பேரு. இங்கே பார்க்கிறோம், மூத்த உலமாக்கள் ஏராளமாக மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள், எண்பத்தி ஆறு பேர்கள். அதில் எத்தனை பேர் வயது முதிர்ந்தவர்கள், தள்ளாமல் தள்ளாதவர்கள்.
எத்தனை பேர் வாழ்வாதாரம் இன்றி கஷ்டப்படக்கூடியவர்கள், எத்தனை பேர் ஆதரவில்லாமல் தனிமையாக விடப்பட்டவர்கள், நடக்க முடியாமல் வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் இந்த பொற்கிளி உண்மையிலேயே மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும். உண்மையிலேயே இந்த ஜமாத் உலமா செய்திருக்கின்ற இந்த பணி மிகப்பெரிய பணி. அல்லாஹ் அவர்களுக்கு பெரும் பாக்கியத்தை அருள்வார் என்று நான் இந்த நேரத்திலே துவா செய்து கொள்கிறேன். அதே போன்று நம்முடைய ஜமாத்தினுடைய தலைவர், கண்ணியத்துக்குரிய தலைவர் ஹாஜா ஹசரத் அவர்கள் சொன்னது போன்று, இங்கே சிறப்பு செய்யப்பட்ட ஆலிம்களுக்கு மத்தியில் சாதாரணமாக வாழ்வாதாரம் பெற்றவர்கள், பொருளாதாரத்தில் கஷ்டமில்லாதவர்களும் இருக்கலாம். அவர்களுக்கும் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நான் எண்ணி பார்த்தபோது எனக்கு நினைவு வந்தது, உஸ்மான் இப்னு அஃபான் அல் கனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பொன்னான வாக்கு. உங்களுக்கு தெரியும், உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு மார்க்கத்திற்காகவும் சமூகத்திற்காகவும் வாரி வாரி வழங்கினார்கள். ஆனால் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை அவர்கள் கனியாகவே இருந்தார்கள், செல்வந்தராகவே இருந்தார்கள். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வரும்போது உடுத்த சீலையோடு வந்தார்கள். அங்கே ஜீரோவிலிருந்து தன்னுடைய வியாபாரத்தை ஆரம்பித்து மல்டி மில்லியனரானார். எந்த அளவுக்கு என்றால், அவர்களுடைய வியாபார காஃபிலா எழுநூறு ஒட்டகத்திற்கும் அதிகமான ஒட்டகங்கள் சுமையாக கொண்டு வந்து கொண்டிருப்பார்கள் சரக்குகளை. அப்படி கணக்கு பார்த்தா ஒரு ஒட்டகத்தினுடைய வியாபார சரக்கு இன்றைய காலத்தில் உள்ள சரக்கு குட்ஸினுடைய ஒரு ஒரு கேரேஜாக இருக்கும். அதை கணக்கு பார்த்தா கிட்டத்தட்ட ஐம்பது குட்ஸ் ரயிலுக்கு குட்ஸ் ரயிலுடைய அளவுக்கு சரக்குகள் இருந்தன. அவ்வளவு பெரிய வியாபார மல்டி மில்லியனர் அவர்கள் அன்றைக்கு சம்பாதித்த அந்த சொத்தை இன்றுள்ள குட்ஸுடைய சொத்தோடு ஒப்பிட்டு பார்த்தா மலை இது மடுகள். அப்படிப்பட்ட உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர் என்ன செய்தார்னா, கடைசி காலத்தில் ஒரு வசியத் செய்தார். என்ன வசியத்து? என்னுடைய என்னுடைய செல்வத்தில் இருந்து பத்ரு சஹாபாக்கள் யாராவது உயிரோடு இருந்திருந்தா அவங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் என்னுடைய சொத்துல இருந்து நானூறு தீனார் கொடுங்க, பொற்கிளி கொடுங்கன்னு கொடுத்தா. இந்த பொற்கிளியை எல்லாருக்கும் வழங்கும் போது உஸ்மான் இப்னு அஃபான் அவர்களும் வாங்கிக்கிட்டாங்க. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு கனி. அப்ப அவர்களுக்கு சொல்லப்பட்டது, உங்களுக்கு ஏங்க இந்த பணம், உங்கள்ட்ட தான் ஏராளமாக இருக்கு, அல்லாஹ் கொடுத்திருக்கிறானே.
அப்போது சொன்னார்கள், இன்ன மால அப்துர் ரஹ்மான் ஹலாலுன் சஃபுன், இன்ன மால அப்துர் ரஹ்மான் ஹலாலுன் சஃபுன் வ அன்ன தஅமத மின்ஹு ஆஃபியத்துன் வ பரக்கத்துன். அப்துர் ரஹ்மானுடைய ஆஃபுடைய செல்வம் இருக்க ஹலாலானது, அது ரொம்ப பரிசுத்தமானது. அந்த பரிசுத்தமான அந்த செல்வத்தை நுகர்வது, அதை அனுபவிப்பது பரக்கத் வ ஆஃபியா என்றார்கள். அதுபோன்று எல்லாம் வல்ல அல்லாஹ் இன்று பொற்கிளி பெற்ற பாராட்டப்பட்ட உலமாக்களுக்கு இந்த பொற்கிளி ஆஃபியத்தாகவும் பரக்கத்தாகவும் ஆகட்டும் என்று கூறிக்கொண்டு இறைவனை இறைஞ்சிக் கொண்டு இந்த ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைமைக்கும் அதனுடைய செயல் வீரர்களுக்கும் அவர்களுக்கு உதவியாக துணையாக நின்ற புரவலர்களுக்கும் இங்கே வந்திருக்கின்ற எல்லா பெருமக்களுக்கும் இந்த மதிப்பு செய்யப்பட்ட கௌரவம் செய்யப்பட்ட ஆலிம்கள் சார்பாக எங்களுடைய உளமார்ந்த நன்றியையும் துஆவையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.